Welcome to AJ land promoter. ஒரு வீட்டு மனை இன்னைக்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் ஆலம்பாறை. இந்த ஆலம்பாறைக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், வெட்டூர்ணிமடம், பார்வதிபுரம், ஆலம்பாறை. நம்ம அந்த வீட்டு மனைக்கு களியங்காடு வழியாகவும் வரலாம், இறைச்சிக்குளம் வழியாகவும் வரலாம். நம்ம பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இந்த வீட்டு மனை மொத்தம் 3 சென்ட். இந்த வீட்டு மனைக்கு 18 அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு 2 சைடு பாத வசதி இருக்குது. மேற்கு பக்கமும் இருக்குது, வடக்கு பக்கமும் இருக்குது. இந்த வீட்டு மனை சுற்றிலும் குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு அருகாமையிலே பொன்ஜெஸ்லி காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாம் மிக அருகாமையில் இருக்குது. இந்த வீட்டு மனை இன்றைக்கி குறைந்த விலைக்கு நம்ம சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டு மனை ஒரு சென்ட்டுக்கு 8.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த ஆலம்பாறை ஏரியாவில் ஒரு 3 சென்ட் வீட்டு மனை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வீட்டு மனை வாங்கலாம். இந்த வீட்டு மனை வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.